இலகு வழியில் இங்கிலீஷ். அனைவரும் வாய் விட்டு ஈஸியா சரளமா இங்கிலீஷ் சட்டென பேசிட ஒரே ஒரு வழி பயிற்சி தாங்க. நாம் அன்றாடம் பேசிடும் வாக்கியங்கள் தினம் 10 பார்த்திடலாம். வீடியோ பார்வையிடும் அனைவரும் வாய் விட்டு சொல்லி பாருங்க, கூச்சப்படாதீங்க. தவறாம கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது தானே அப்படின்னு அலட்சியம் பண்ணாதீங்க. மேலும் இதே மாதிரியான வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போதான் உங்களை சுற்றிலும் ஆங்கிலம் பேசக்கூடியவர்களை நீங்களே உருவாக்கிட முடியும். இலகுவா பயிற்சி பண்ணிடலாம். Come on, let's start the practice. சொல்லாதே, இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம்? Don't say. Don't say. அவனிடம் சொல்லாதே. Don't tell him. Don't tell him. இங்க ஏன் don't say என்றும் don't tell him என்றும் பயன்படுத்துகின்றோம் என்று சந்தேகமா இருக்கா? இதற்காகவே தனி வீடியோ உருவாக்கியுள்ளேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன், சென்று பாருங்கள். இப்போது சுருக்கமாக சொல்கின்றேன். சே என்பது எதையாவது கூறுதல் என்றவாறு பொருள்படும். டெல் என்பது யாருக்கு கூறுகின்றோம் என்பதை குறிப்பிட்டு சொல்லும் போது பயன்படுத்துவோம். தப்பி தவறி கூட, அதாவது தவறுதலாக கூட அவனிடம் சொல்லிடாதே. Don't tell him even by mistake. Don't tell him even by mistake. Again, don't tell him even by mistake. அந்த குறும்பு பையன் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான். அதாவது பேச்சு வழக்கில் நாம கதை கேட்கல, இது எப்படி ஆங்கிலத்துல சொல்வோம் என்று பார்ப்போம். That naughty boy made a big boo-boo. That naughty boy made a big boo-boo. இங்கு boo-boo என்பது தப்பு என்பதை குறிக்கும் ஒரு பேச்சு வழக்கு சொல். Again, that naughty boy made a big boo-boo. நேற்று நான் எங்கேயும் போகல. I didn't go anywhere yesterday. I didn't go anywhere yesterday. மறுமுறை என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. I didn't go anywhere yesterday. நேற்று அவள் எதுவுமே சாப்பிடல. She didn't eat anything yesterday. She didn't eat anything yesterday. Again, she didn't eat anything yesterday. நேற்று அவன் யாருடனும் பேசல.
He didn't talk to anyone yesterday. He didn't talk to anyone yesterday. உன்னை சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை. யாருக்கு? எனக்கு. எனக்கு நேரம் இல்லை. I don't have time. உன்னை சந்திப்பதற்கு, to meet you. I don't have time to meet you. I don't have time to meet you. எனக்கு அங்க போக நேரம் இல்லை. I don't have time to go there. I don't have time to go there. எனக்கு உன்னோடு வர நேரம் இல்லை. I don't have time to come with you. I don't have time to come with you. நீ நடந்துக்கிற விதம் சரியில்லை. அதாவது ஒருவருடைய நடவடிக்கை சரியில்லை என்பதை எவ்வாறு கூறலாம் என்று பார்ப்போம். The way you behave. The way you behave is not right. The way you behave is not right. சின்ன பிள்ளைகளா இருந்தா அவங்களுக்கு என்ன சொல்லலாம்? சரியாக நடந்துக்க கற்றுக்கோ. சரியா நடந்துக்க கற்றுக்கோ. Learn to behave properly. Learn to behave properly. Again, learn to behave properly. சென்னைக்கு போய் சேர்ந்துட்டாயா? ஒரு ஆள் வெளிக்கிட்டு போறார், அப்ப போய் அடைந்து விட்டாரா, அங்கு சென்றடைந்து விட்டாரா என்பதை அறிய கேட்கின்றோம். Have you reached Chennai? Have you reached Chennai? ஸ்டேஷனுக்கு போய் சேர்ந்துட்டாயா? Have you reached the station? Have you reached the station? மறுமுறை எல்லாரும் என் கூட சேர்ந்து கேட்டு பாருங்க. Have you reached the station? ஏர்போர்ட்டுக்கு போய் சேர்ந்துட்டியா? Have you reached the airport? Have you reached the airport? ஆபீஸுக்கு போய் சேர்ந்துட்டியா? Have you reached the office? Have you reached the office? இப்போ வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டியா? இது எப்படி கேட்கலாம்? Please comment it now. Very good. ஏன் இவ்வளவு அவசரம்? Why so much hurry? Why so much hurry? C U double R Y, curry. Curry. நாங்க சாப்பிடுற கறி. H U double R Y, hurry. ஹ ஹ, hurry.
Hurry என்றால் அவசரம். மறுமுறை கேட்டு பார்ப்போமா? Why so much hurry? என்ன அவசரம்? What is the hurry? What is the hurry? யாராவது உங்களை அவசரப்படுத்திட்டு இருந்தா என்ன கேட்போம்? எப்படி கேட்கலாம்? What is the hurry? What's the hurry? அவர் ஏன் அவசரப்படுகிறார்? Why is he hurrying? Why is he hurrying? Again, why is he hurrying? இப்போ அவள் ஏன் அவசரப்படுகிறாள்? இது எப்படி கேட்கலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. Well done. அவங்க ஏன் அவசரப்படுறாங்க? Why are they hurrying? Why are they hurrying? நான் எந்த முடிவை மாத்திக்க தயாரா இல்லை. நீங்க ஒரு முடிவெடுத்துட்டீங்க, அதை மாத்திக்கிறதுக்கு நீங்க ரெடி இல்லை. இது எப்படி சொல்லலாம்? I'm not ready to change my decision. I am not ready to change my decision. I'm not ready to change my decision. Again, say with me, I'm not ready to change my decision. அவள் தந்த முடிவை மாத்திக்க தயாரா இல்லை. She is not ready to change her decision. She's not ready to change her decision. Again, she's not ready to change her decision. நான் எந்த முடிவை மாத்திக்க போறதில்லை. I won't change my decision. I won't change my decision. Again, I won't change my decision. நீ உன் முடிவை மாத்திக்க மாட்டாயா? Won't you change your decision? Won't you change your decision? Again, won't you change your decision? Won't you change your decision? அவ முடியான்னு சொல்லிட்டா. She said she can't. She said she can't.
அப்போ அவ முடியல என்று சொல்லிட்டா. அதாவது முயற்சி செய்து பார்த்தா, பார்த்துட்டு முடியல அப்படின்னு சொல்லிட்டா. She said she couldn't. She said she couldn't. She said she couldn't. அவள் என்ன சொல்ல வாரான்னு புரியுதா? யாராவது ஒன்று ஏதோ சொல்ல ட்ரை பண்றாங்க, அது புரியுதான்னு பக்கத்துல உள்ளவர்கிட்ட கேட்குறான். Do you understand what she's trying to say? Do you understand what she's trying to say? மறுமுறை என் கூட சேர்ந்து சொல்லி பாருங்க. எல்லாரும் சொல்லுங்க வாய் விட்டு. Do you understand what she is trying to say? நான் என்ன சொல்ல முயற்சிக்கிறேன் என்று புரியுதா? Do you understand what I am trying to say? Do you understand what I am trying to say? அவர் சொன்னது புரிந்ததா? Did you understand what he said? Did you understand what he said? Again, did you understand what he said? Practice is the key to success. So, now let's check our understanding. நீ சொல்ற விதம் சரியில்லை. அவளுக்கு டிவி பார்க்க நேரமில்ல. அவளுக்கு அவங்க சொன்னது புரிந்ததா? How can we say this in English? இவற்றை நாம ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம்? இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க.
Opportunity is the best platform to showcase yourself.
Video உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா இப்பவே ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவங்களும் பயனடைய ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே போல் மேலும் பயனுள்ள வீடியோக்களை பார்வையிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for watching.